நாம் தமிழர் கட்சி என்னோட கணவர், சரிங்களா? நாங்கள் வந்துட்டு எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்கள் கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்கள் இறந்து போயிட்டோம்? உயிரோடு இருக்கவங்களை இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில் எங்களை இறந்து போனோம்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நிக்குதா? எங்களுக்கு பதில் தெரிஞ்சான். எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்தில் வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
உங்களுக்கு ஃபார்ம் எடுத்துட்டு போய் வீட்டில் கொடுத்தாங்களா? பிஎல்ஓ வாங்கினீங்களா?
ஆமா, வாங்கிதான் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே.
வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ஒரு காப்பி வச்சிருக்கோம்.
இன்னொரு படிவம் அங்க கொடுத்துருக்காங்களே. இந்த ஆதாரம் இருக்கு.
இந்த ஆதாரம் எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டுல தான் இருக்கோம்.
மாற்று வேட்பாளர் இருந்திருக்கோம், இருந்தாலும் வேட்பாளராக நிக்கிறோம்.
வேற வீட்டுல ஷிஃப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க ஷிஃப்ட்னு போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
இந்த பிஎல்
உயிரோட இருக்க எங்களை எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக.
செத்து போனவங்க இருங்க, செத்து போன இருங்க, செத்து போனவங்க டெத் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு அலைய விடுற நீங்க உயிரோட இருக்க எங்களை எப்படி வந்து செத்து போன அறிவிக்க முடியும்? உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா? எதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிபிகேட் இருக்கா? டெத் சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். கடந்த முறை இருங்க, கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங் கொண்டு பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்து ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கே நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, இந்த டயத்துக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்து சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து உங்க சேர்க்க முடியும் நீங்க? இது இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்ல வந்து திட்டமிட்ட சதியா? இது திட்டமிட்ட சதி, நிர்வாக குளறுபடி கிடையாது மேடம்.
அந்த ஏங்க முடிச்சிட்டீங்களாங்க?
அப்படி என்ன மேடம்?
ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே.
சரி சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க. செத்து போன உயிரோட கொண்டாட போறீங்களா?
அந்த பிஎல்ஓ கூப்பிடுப்பா.
சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க.
அந்த பிஎல்ஓ மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கப்பா. எதன் அடிப்படையில் அவங்க டெத்துன்னு சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுங்க. அவங்க செவன்டீன் பி சார்ஜஸ் போட சொல்லுங்க, அவங்க பேர்ல சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அவங்கள. இவங்க கிட்ட ரெக்வஸ்ட் கொடுங்க.
இல்ல நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன் மேடம். ஒரு அதாவது நீங்க அந்த பிஎல்ஓவா வந்துட்டு பணி நிரந்தரமோ இல்ல பணி நீக்கமோ செய்யறது வந்து எங்களுக்கு தேவையில்லை. அவங்க கடைக்கோடி இல்ல கடைக்கோடி கடைக்கோடி ஊழியர்கள், அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஏங்க உங்க பேரு சேர்த்துக்கோங்க. பிஎல்ஓ தாங்க இதுக்கு அத்தாரிட்டி.
பிஎல்ஓக்கு தெரியாது ஆரம்பத்துல நாங்க சொல்றோம்.
அவர் வந்து ஏதோ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு, வேலைக்கு ஆகாது.
வர்றவங்க பாரு, இல்ல இல்ல பிஎல்ஓக்கு எதுவுமே தெரியலையே, எதுவுமே எங்க பேரை சேர்க்க முடியல.
நான் உங்க பேரை நான் இப்ப சேர்க்கிறேங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி ஆயிருக்கு? எனக்கு ஒரு நாள் நீதி கிடைச்சா மத்தவங்களுக்கு யார் நீதி கொடுப்பா? நீங்க பதில் சொல்லிட்டு போங்க மேடம்.